தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பல பட்டறையை தான் பார்க்க போகிறோம். என்னடா பல பட்டறை, சரியாக தான் நாம் வந்து என்றைக்குமே தெளிவாக பேசுவோம். நம்ம யாரையுமே ஆபாசமாக கூட பேச மாட்டோம், யாரையும் அவன் இவன் கூட பேச மாட்டோம். நான் ரொம்ப ரொம்ப தெளிவான பையன், நல்ல பையன், குட் பை. அதனால் அந்த பல பட்டறை, இந்த பல பட்டறை நம்ம நாஞ்சில் சம்பத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில்
கிழி கிழின்னு கிழிச்சி காட்டுறேன்.
பொல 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 பொலன்னு பொழக்க போகிறோம். பொழக்கிறதுக்கு முன்ன குட்டி மானங்கெட்டவனை நம்ம மானமுள்ள அண்ணனை வரவேற்கணும்ல. வணக்கண்ட மானங்கெட்டவனே.
வணக்கம் சார்.
போம்மா.
வந்து விமர்சனம் செஞ்சிருக்கு.
இன்னும் அதிகம் விமர்சிப்பான். ஏன்னா விஜய் எங்கெல்லாம் பயணம் வருகிறாரோ அங்கெல்லாம் பாடை தயாராகிவிடுது.
மக்களுக்கு
ஏன்னா விஜய் விக்கிரவாண்டியில இருந்து அதுக்கு பிறகு மதுரை, அப்புறம் கரூர், அப்புறம் தஞ்சாவூர், இப்படி எந்த ஊரை எடுத்துக்கிட்டாலுமே அவர் போன இடம் முழுக்கவே
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
பெரிய அளவில் கெட்டிக்கிட்டே இருக்கார்.
பாடை தயாராகிவிடும். எந்த தொகுதியிலையும் ஜெயிக்காதுன்னு தெரிஞ்சே தேர்தலில் நிற்கிற கூமுட்டைகளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
அது எந்த கூமுட்டை சொல்லுதுன்னா, இது வரைக்கும் எந்த தேர்தலுமே நிற்காத ஒரு கூமுட்டை சொல்லிக்கிட்டு இருக்கு.
இவருக்கு இதான் வேலை.
அதாவது ஒருத்தங்க வீரனாங்கிறத எதில் காமிக்கணும்னா களத்தில் காட்டணும்.
முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அதுக்கப்புறம் கட்டணும்.
அப்படி நாம் தமிழர் கட்சி 2016லேருந்து 2021, 24, 26 வரைக்குமே எந்த தேர்தலுமே சின்ன தேர்தல் கூட விடாமல் களத்தில் வீரன் காமிச்சிக்கிட்டு இருக்கு.
பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை நாங்க.
அதிமுக கூட போட்டி போடாமல் போயிருக்கு இடைத்தேர்தலில், திமுக போட்டி போடாமல் போயிருக்கு, தேமுதிக போட்டி போடாமல் போயிருக்கு. ஆனால் நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலிருந்து சட்டமன்ற தேர்தலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் களத்தில் வீரன் நாம் தமிழர் கட்சி நிரூபிச்சிருக்கு.
அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ் போவையா.
இந்த கூமுட்டை இது வரைக்கும் சாரி நம்ம பல பற்ற இது வரைக்கும் எந்த தேர்தலையுமே சந்திக்காத ஒருத்தர்
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
இவர் சொல்கிறாரு.
எந்த தொகுதியிலையும் ஜெயிக்காதுன்னு தெரிஞ்சே தேர்தலில் நிற்கிற கூமுட்டைகளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
எது நாம் தமிழர் கட்சி? நாம் தமிழர் கட்சி தோக்கிற கட்சியாக இருந்துட்டு போட்டோம். 2024 கட்சி ஆரம்பிச்சிட்டாங்களா, என்ன வெண்ணிக்கு 24 நாடாளுமன்றத்தில் போட்டி போடலை.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அதே நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இடைத்தேர்தல் நடந்துச்சுலா, என்ன ஈர வெங்காயத்துக்கு இடைத்தேர்தலில் போட்டி போட ஈரோடில் அப்படின்னு கேட்க வேண்டியதானே விஜய் கிட்ட. தேர்தலே சந்திக்க வக்கில்லாதவர், மக்கள்கிட்ட போக துணிவிடாத ஒருத்தர், அவர் கட்சி தலைவராக ஏற்றிக்கிட்டு இந்த பலப்பற்றை வந்து பேசிக்கிட்டு இருக்கு நம்ம கிட்ட வந்து.
சரி, இப்போ இவன் ஏன் என்ன விமர்சிக்கிறான்? நான் தாவைக்கலை இப்போ தான் சேர்ந்திருக்கேன், எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கேம்பெயின் செக்ரட்டரின்னு தந்துட்டுறாங்க, நான் நாளைக்கு இந்த கட்சியை விட்டு போயிடுவேன்னு சொல்றதுக்கு இவருக்கு யார் உரிமை கொடுத்தது? என்ன காரணம்?
ஏன்னா நீ ஒரு பலப்பற்ற, அதனால அவருக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு இன்னும் நாளைக்கு இதே Nanjil Sampath Vijay கட்சியை விட்டு ஏன் போனாங்கிறதுக்கு கூச்சம் இல்லாமல் பேசி அந்த வாயை, இந்த பலப்பற்ற வாயை அடுத்த பற்றைக்கு போயிடும் இந்த பலப்பற்றை. அதனால தான் அன்றே கணித்தான் சொல்லுவாங்கல்ல, அன்னைக்கே கணிச்சாச்சு, நீ சேர்ந்த உடனே கணிச்சாச்சு, இது நிரந்தரம் கிடையாது, இது ஓடி போகக்கூடிய ஓடுகாலின்னு தெரியும்.
இனி நான் பேச போறேன். நான் இதுவரையும் பேசல
அதை பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
தவெக மேடையில். நான் தான் இவன் கட்சி தொடங்கிய நாளிலிருந்து இவன் ஒரு கங்காணி, இவன் காட்டி கொடுக்கிறவன், இவன் சனாதன கும்பலுக்கான கைக்கூலி, இவன் தமிழீழ விடுதலையை கொச்சைப்படுத்தினவன், அழுக்காக்கிய அயோக்கியன், அவருடைய உடன் பிறந்த அண்ணனை பற்றி பீக்காலி பையன் சொன்ன ராஸ்கல் இவன்.
வேற யாரு? நான் தான்.
இவன் வந்து தமிழ் இனத்து துரோகி இவன்னு நான் தான் தொடர்ந்து உரத்த குரல்ல பேசிட்டு இருக்கேன். கேட்டீங்களா? நான் இதில் காம்ப்ரமைஸ் நேத்தைக்கும் ஆகலை, நாளைக்கும் ஆக மாட்டேன். இப்ப நான் தாவேக்காவில் போனதுல ஏற்கனவே தாவேக்காவினுடைய வரவால் அந்த கட்சி க்ஷீணித்து விட்டது.
ஆமாம், இவர் பேசின பேச்சை இப்போ சமீபத்தில் ஜெயலலிதா மணிக்க விஜய் இருக்கான்னு சொன்ன உடனே அதுக்கு என்ன தெரியுமா சொன்னார் இவர்?
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் இருக்கிற கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற இயக்கம்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி அல்ல, இது சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம்.
இதுல எதுல உண்மை?
பெரிய மனுஷன் ஒரு சில நேரத்துல ஒரு மூணுல பேசத்தான்டா செய்வான், அதையா நீ கீப் அப் பண்ற?
இதே மாதிரி இந்த வயசான கிழவர் ஒரு மேடையில், தவெக மேடையில் பேச போயிருக்காரு. போன இடத்துல அக்கு பிசுறாம இந்த ஜீவானந்தம் ஒரு ஊப்பி பேசியிருப்பார். 2-3 ஊப்பி கொட்டு போய் பேசியிருப்பாங்க. அதில் சொன்ன மணிக்கே நடந்திருக்கும்.
நாட்டை ஆள வேண்டும் என்று அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவை நனவாக்குவதற்கான பீடிகைகளை எல்லாவற்றையும் உருவாக்கி தந்துவிட்டுத்தான் இந்த இடம்.
இடியாப்பம் பலப்பற்ற
Nanjil Sampath நீ பேச ஆரம்பிச்சா அவன் பேச்சில் அக்கினி மணக்கும் அனல் காற்று வீசும்.
அக்கினி நாத்தடிக்கும், காற்று வீச்ச வீசும். அந்த அளவுக்கு வாயிலிருந்து பேசுறது முழுக்கவே ஒரு நாக்கு இந்த சொலண்டு பேச தெரியுமா, அந்த சொலண்டு பேசுறதுக்குள்ள கீழே வர்றதுக்குள்ளவே அடுத்த கட்சிக்கு மாறக்கூடிய ஒரு பலப்பற்றை தான் நம்ம நாலு நாக்கு நாஞ்சில் சர்பத்து.
நான் சொன்னேன், என்னை பற்றி கவலைப்படாத, நான் எந்த கட்சிக்கு போவேன்னெல்லாம் நீ ரொம்ப கவலைப்படாத. முதல்ல உன் வீட்டுக்குள்ள சீமான் நுழையாம பார்த்துக்கோ.
இது யார் சொல்கிறான்னா பலப்பற்ற நம்ம திராவிடத்தினுடைய வேறாக இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத்து சொல்கிறார். ஏன்னா அவர் வந்து பலப்பற்றலாம், பல பற்றைக்கு வாய்ப்பு போகிறதுனால இந்த பலப்பற்றைக்கு எல்லாமே தெரியும். என்னெல்லாம் இவங்க கட்சியில் இருக்கும்போது ஒரு சேர்ந்த கட்சியை பாருங்கள், திமுக, அதிமுக, அம்மாமுக, மதிமுக பார்த்துக்கோங்க. இவங்களை முழுக்க இருக்கக்கூடிய தலைவர் முழுக்க நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தலைவரெல்லாம் சேர்த்து நீங்கள் பார்க்கும்போது
ஆளே இல்ல.
அப்படி தான் இருக்கும். ஏன்னா இவர் போன இவரும் ஒரு பலப்பற்ற, இவர் கட்சியில் இருந்தவங்களும் அப்படிப்பட்டவங்க. அதனால தான் இவர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. கட்சி என்பது தலைவர்களெல்லாம் தாண்டி அண்ணன் தம்பி உறவாக, ஒரு மாமமச்ச உறவாக பழகக்கூடிய ஒரு இயற்கையாக உருவான கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை பற்றி ஒரு குறை சொல்கிறாராமா, ஏன்னா அனுபவசாலி.
லூசு போயிடாவன்.
அதனால தான் இவர் வந்து பயப்படுறாரு. எல்லாருமே நாஞ்சில் சம்பத் ஏற்றுக்கக்கூடிய தலைவர் இருக்க மாட்டாங்க தெரியுமா? பலப்பற்ற அண்ணன்
உன் கட்சியில் இருக்கிறவங்களை விட தவெக தொண்டர்கள் தரமானவர்கள், தகுதியானவர்கள், ஏற்றுக்கொண்ட தலைவனுக்காக உயிர் கொடுக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் தம்பிகளை நான் பார்க்கிறேன். உன் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் அப்படி உள்ளவனா? இல்லையே.
கட்சி தலைவனுக்காக உயிரை கொடுக்குறான்னு அவன் நம்ம மடையன் யாருமே கிடையாது. எந்த கட்சி தலைவனும் தனக்காக உயிரை கொடுன்னு சொல்கிறான்னா அவன் தலைவனே கிடையாது, tharkuri பையன். அந்த இடத்துல விஜய் ஏற்றுக்கிறேன். அவர் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக அவர் இருக்கிறாரு. அந்த தற்குறிங்கிற வார்த்தைக்கு பொருத்தமாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதில் மாட்டுக்கிறது கிடையாது. இப்போ இந்த தொண்டர்கள் யார்? நம்ம இந்த உயிரை கொடுக்கக்கூடிய தொண்டர்கள், கொள்கை உள்ள தொண்டர்கள், இந்த கொண்டகல்லைங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு.
இதுதான் இவங்களுடைய அந்த கொள்கை உள்ள பசங்க, பார்த்துக்கோங்க. இவ்வளோ கொள்கை உள்ளவங்களை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, தேடினாலும் கிடைக்காது இந்த மாதிரி தற்குறிங்களை.
டே மட பயல, ஏன்டா மரத்தை கட்டுறேன்னு கேட்குற ஒரு பையன் இருக்கான். நாங்கள் கடலை போய் நிற்கிறான், மலையில் போய் நிற்கிறான், காட்டில் போய் நிற்கிறான். இது விலங்குகள் மாநாடு நடத்துகிறோம், நாளைக்கு பன்னி மாநாடு நடத்துவான். இந்த பன்னியை நம்பி நாங்கள் ஏண்டா வந்தோன்னு எவனாவது சொல்லிட்டு வெளியே வர்றான்னா வருவான்.
அட பண்ணி பலப்பற்ற அண்ணன், அதாவது மரத்தை கட்டி இப்படி கூட பிரச்சனை கிடையாது, கடலில் போய் மாநாடு போட கூட பிரச்சனை கிடையாது, பக்கத்தில் இருக்கக்கூடிய நடிகையுடைய பின்னாடி பிடிக்கிறது தான் தப்பு. ஒரு பெண்ணு குளிச்சுட்டு இருக்கும்போது மாமியாருக்கு சோப்பு போடுறீங்களா, அதுதான் தப்பு.
அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன்.
Tone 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 டோனோ tone டோன்னு சொல்லி தமனா போட்டிருக்கக்கூடிய ஃபேன், லூஸான ஃபேண்டை தூக்கி பார்க்கறது தப்பு. கோவாவுக்கு தனி ஃப்ளைட்டில் திருப்பரங்குன்ற பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டுக்கிடாம கோவாவுக்கு தனி ஃப்ளைட்டில் 7 பேர் போடுறாங்க தெரியுமா, அதுதான் பண்ணி தப்பு. அட மட பலப்பற்ற அண்ணன்.
கை காசு செலவழித்து தலைவன் எங்க பேசுறாரோ அங்க பயணம் செய்கிறவர்கள், ஓடுகிற பாம்பை மிதிக்கிறவன், மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கிறவன். தவெக தலைவர் விஜய் கட்டளையிட்டால் வானத்தை கிழித்து பந்தல் போடுகிற வல்லமை உள்ளவன். அந்த தொண்டனை இந்த தொண்டனை ஒப்பிடாதீங்க தம்பி.
அம்மா அம்மா அந்த தொண்டை இந்த தொண்டை ஒப்பிடவே கூடாதுங்க. ஏன்னா அவன் மரத்தில் ஏறி என்ன பண்ணுவான், இளநீ பறிப்பான். பைக்கில் ஓட்டி தலைவன் பின்னாடி காலில் வண்டிக்கு பின்னாடி விழுகக்கூடிய tharkuri பையங்க. அதனால் seemN அண்ணன் தொண்டர்களையும் சீமானோட தம்பிகளையும் இந்த தவெக தற்கூரிகளையும் இவங்களோட ஒப்பிடாதீங்க. ரெண்டுக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது. அது மலை, இது மடு கூட கிடையாது. அவங்க அறிவாளிங்க, இவங்க அறிவு கெட்டவங்க. ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குங்க.
திருப்பரங்குன்றத்துக்கு குரல் கொடுக்காததுதான் சாமர்த்தியம், சாதுரியம், சாணக்கியம். ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ ஆயிடும். விஜய் தம்பி என்ன சொன்னாலும் நாளைக்கு முதலமைச்சர் ஆக போகிறவர் இப்படி சொல்லிட்டாருன்னு ஒரு திரிபுவாத சக்திகள் அதை திரிச்சிருவான்.
இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட கட்சியிலே அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய மானங்கட்ட வரைக்கும் நான் பார்த்தே கிடையாதுங்க. அதாவது ஒரு பிரச்சனை நடக்குன்னா அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறது தான் உண்மையான தலை, உண்மையான வீரன், உண்மையான ஆண்மகன், உண்மையான ஒரு துணிச்சல் உள்ளவன். இது எதுவுமே இல்லாமல் அங்கே பிரச்சனை நடக்கும்போது திருப்போதம் பண்ணிடுவாங்க. திருப்போதம் பண்ணட்டும் பலப்பற்ற, திருப்போதம் பண்ணட்டும், எது உண்மை அதானே நிற்கணும், எது சரி அதை தானே பேசணும். அதை பேச மாட்டாங்களாமா. அது வந்து பேசின சென்சிட்டிவான பிரச்சனையை வாய் முடிக்கிறாங்களாமா. அப்போ நாளைக்கு இதே மாதிரி தமிழ்நாட்டை ஒரு முதலமைச்சர் இவன் ஆக மாட்டாங்க, விஜய் ஆக மாட்டாங்க, ஆகவே மாட்டான். அவன் வந்து எதுக்கும் ஆக மாட்டான். அவன் ஒரு ஆளே கிடையாது சொல்ல போனால். பாருங்க, நான் நல்லா பேசிகிட்டு இருந்தேன், டென்ஷனாக கிடைக்க நம்மளை வந்து இவன் ஒரு காசுக்கு ஆக மாட்டார். ஒரு வேளை இப்படி ஆயிட்டாங்கன்னா, ஒரு வேளை ஆயிட்டாங்கன்னா அந்த ஆயி என்னத்தை கிழிச்சிரும்? நீ கட்சி ஆரம்பிச்சே பேச வக்கு இல்லாமல் துணிவு இல்லாமல் கோவா ஓடி போன ஓடுகாலி, கரூர் மக்கள் பிரச்சனை வரும்போது முதுக காமிச்சு ஓடி போன ஓடுகாலி. நம்மளுடைய புராண கதைகள்லாம் படிச்சிருப்போம். ஒரு வீரன் வந்து போருக்கு போகும்போது முதுகில் வந்து வெட்டு வாங்கிற உடனே தாய் வந்து மாற அறுத்து வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்படி கட்சி ஆரம்பத்திலேருந்து முதுகை பார்த்த ஒரு ஓடுகாலி தான் விஜய். அந்த ஓடுகாலிக்கு இந்த பலப்பட்டை வந்து முட்டு கொடுத்துட்ருக்கு. பேசாமல் இருக்கிறது மௌனமாக மௌன புரட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறோம்ல, நீங்கள் என்னைக்காச்சும் ஏதாவது ஒரு சின்ன வயசு 10 வயசு பிள்ளையே இல்லை 80 வயசு கிழவியே ஒன்றா ரேப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அவனை நீங்கள் வந்து பேசாமல் இருக்காமனா அவனை நீங்கள் தியாகியாக பாருங்கள், விஜய் தொண்டனாக பாருங்கள், அவனை ஒரு விஜயாக பாருங்கள். ஏன்னா அவன் வந்து மௌன புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்படி விஜய் எந்த பிரச்சனை நடந்தாலும் கண்டுக்கிடாமல் மௌனமாக இருக்கிறாரோ அதே மாதிரி அவன் ஒரு தியாகி. அவன் வந்து 3 வயசு பிள்ளையை கதற கதற கற்பழித்து கொலை பண்ணியிருக்காம அவன் தியாகி. விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏன்னா மௌனமாக இருக்கான் பாருங்க. சென்சிட்டிவான பிரச்சனை, அந்த கற்பழிப்பு பண்ண கொலகார பையன், அந்த காம கொடுறேன். நீங்கள் யாரோட ஒப்பிடணும்? விஜயோட ஒப்பிடணும். இவன் விஜய் இவனும் ஒன்று அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா மௌனமாக இருக்காங்க பாருங்க. இப்படி ஒரு மௌனம் நீங்கள் இப்போ பரவாயில்ல, இப்போ 13 வயசு பிள்ளையை கற்பழிப்பு பண்ணியும் மௌனமாக இருக்கணப்பா, உண்மையான விஜயை தொண்டப்பா, நீங்கள் அவனை பாராட்டணும். மானம் கட்டுவீங்க.
நாம் தமிழர் கட்சின்னு சொல்லாத, நாம் தமிழர் கும்பல்னு சொல்லு. கட்சி கிடையாது, அது கும்பல் அது.
ஆமாம், இந்த கும்பல் தான் சேலம் 8 வழிச்சாலை வரவிடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கு. இந்த கும்பல் தான் பல ஊரில் ஒயின் ஷாப்புக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கியிருக்கு. இந்த கும்பல் தான் கேரளாவுக்கு மலையை கடத்தி கொண்டு போகும்போது தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட பேசி கடத்தி நம்மளோட கனிம வளம் கேரளாவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த கும்பல் தான் பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் ஒயின் ஷாப்பு வைக்கலாம், ஆனால் அது வந்து யார் வைக்கக்கூடாது, அரசு நடத்தக்கூடாது, பிரைவேட் நடத்துன்னு சொல்லி பேசக்கூடிய லாட்ரி டிக்கெட்டு ஊழல் பண்ணவர் ஆதவர்ஜுனா பேசுகிறார். ஊழல் பண்ணலாம், ஆனால் அந்த ஊழல் மக்களை கொள்ளையடிக்கிற மணிக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊழல் பண்ணுறதை நியாயப்படுத்தினவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா.
தப்பு நடக்கணும், ஆனா அதை நாங்க மட்டும்தான் பண்ணணும்.
இவங்க தான் நம்மளை கும்பலுங்கிறாங்க. இதுவாது கும்பல், அது tharkuri கூட்டம். கும்பல் 10 பேர் இல்லைங்க, 100 பேர் இருந்தாலும் கொள்கைவாதியாக இருப்பான். குப்பை உயரமாக இருந்தாலும் அது குப்பை தான், எண்ணிக்கையில் பெருசு கிடையாது. நிலச்சி இருக்கிறதெல்லாம் இருக்குது. குப்பை மலை அளவுக்கு இருந்தாலும் குப்பை குப்பை தான். ஒரே ஒரு தீக்குச்சி போதும், குப்பை முழுக்க கருகி கரிஞ்சி போயிடும் குப்பைங்க தாவைக்கா.
ஆர்ப்பாட்டத்துல, தருமபுரியில் ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு தவெக தொண்டர் ஒரு கையை கடிக்கிறார்.
ஆமா, கடிச்சிட்டான்ல.
ஆமா,
அவன் கையில அவனை தேடிட்டு இருக்கான். அவன் கையில ஒரு முத்தம் கொடுக்கணும், அவன் கையில ஒரு முத்தம் கொடுக்கணும்.
ஆஹா, அவனா நீ?
அதனால் அந்த பலப்பற்றி கடைசியாக நம்ம சொல்ல வர்றது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இந்த தேர்தலோட உனக்கு சமாதி. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இப்பவுமே சொல்லி வச்சு.
சொந்தக்காரங்களை சொல்லி வச்சுக்கோங்க. அடுத்து இதை விட தரமான ஒரு வீடியோ இந்த 4 நாக்கு சர்ப்பத்துக்கு ரோஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.